நண்பர்களே, எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா tnpsc சிலபஸ் யூனிட் மூணு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா புவியியல், இந்திய புவியியல் அப்படிங்கிற மாதிரி பேரு. இந்த tnpsc exam பொறுத்தளவுக்கு புவியியல் அப்படிங்கிற ஃபேக்ட் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். ஆனா புவியியலை ஈஸியா நம்மளால படிச்சு புரிஞ்சுக்க முடியும். அதுவும் இன்னைக்கு நம்ம இந்த யூனிட் த்ரீல இருந்து பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா புவி உள்ளமைப்பு அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்க்க போறோம். நல்ல முக்கியமான டாபிக் அது. சோ அந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு நோட்டு பேனா கூட வந்து உட்காந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்ற ஷார்ட்கட்ஸ் எல்லாம் நீங்க அதில் நோட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோல நீங்க அந்த புவி உள்ளமைப்புல இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நான் தகவல் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப புவி உள்ளமைப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்படி பெருவெடிப்பு கொள்கையின் மூலம் ஆஹ் பூமி உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சோ நம்ம பாயிண்ட் டைரக்டா போவோம். இப்ப பெருவெடிப்பு கொள்கை, பிக் பாங் தியரி அப்படிங்கிற மாதிரி பேரு. பிக் பாஸ் தெரியும். அது என்ன சார் பிக் பாங் தியரி அப்படின்னா பெருவெடிப்பு கொள்கை நடந்துச்சுன்னு சொல்றது எது? Big bang theory. இது சொன்னது யார் அப்படின்னா எட்வின் ஹபிள் அப்படிங்கிற ஒருத்தவர். எட்வின் ஹபிள் அப்படிங்கிற ஒருத்தவர் தான் இந்த பிக் பாங் தியரிய சொல்றாரு. அடுத்து இந்த புவியோட உள்ளமைப்பு பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பூமியோட உள்ளமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாரும் முட்டை பார்த்திருப்போம். கோழியில இருந்து முட்டை வந்ததா இல்ல முட்டையில இருந்து கோழி வந்ததா அதெல்லாம் கிடையாது. முட்டையை நம்ம பார்த்திருப்போம். முட்டை எப்படி இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு மேலோடு இருக்கும். அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளைக்கரு இருக்கும். அதுக்குள்ள ஒரு மஞ்சக்கரு இருக்கும். சோ இந்த அமைப்புலதான் பூமியும் இருக்கு. சோ அந்த தான் ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா முட்டை ஓடு. சோ இதுல பூமி கீழே மேலோடு அப்படிங்கிற மாதிரி பேரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலோடு அப்படின்னு எழுதலாம், அல்லது கிரஷ் அப்படிங்கிற மாதிரி கூட எழுதிக்கலாம். கிரஷ். அடுத்து இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கவசம் அப்படிங்கிற மாதிரி பேரு. கவசம் அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேண்டில் அப்படிங்கிற மாதிரி கூட எழுதலாம். மேண்டில், சரிங்களா? சோ ஒரு படத்துல கூட செந்தில் கவுண்டமணி காமெடி கூட நம்ம பார்த்திருப்போம். கவுண்டமணி என்ன சொல்லுவாரு அப்படின்னா ஒரு பெட் மாஸ் லைட் எடுத்துட்டு வருவாரு. அதுக்கு செந்தில் வந்து இதுல எப்படிண்ணே லைட் வெளிச்சம் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அதுக்கு வந்து கவுண்டமணி என்ன சொல்லுவாரு, இந்த படுறா இதுக்கு பேரு தான் மேண்டில், இதுல இருந்தா வெளிச்சம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அதுக்கு வந்து செந்தில் வந்து அந்த மேண்டில் இருக்குல்ல அதை பிடிச்சி இழுத்து விட்டு இதுல எப்படி நான் லைட் எரியுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு. இது காமெடி. சோ நம்ம அது தேவையில்ல. கவசம் அப்படின்னா என்னது? மேண்டில். அடுத்து என்ன அப்படின்னா நடுப்புற இருக்கிறதுக்கு பேர் வந்து என்னன்னா கருவம் அப்படிங்கிற மாதிரி பேரு. சோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா கோர் அப்படிங்கிற மாதிரி பேரு. சோ இதுல முக்கியமான பாயிண்ட் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா இதுல லித்தோஸ்பியர் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? லித்தோஸ்பியர் அதாவது மேலோடு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா லித்தோஸ்பியர் அப்படிங்கிற மாதிரி பேரு. அடுத்து இந்த கவசத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அஸ்டோனோஸ்பியர் அப்படிங்கிற மாதிரி பேரு. அஸ்டோனோஸ்பியர் அப்படிங்கிற மாதிரி கூட பேரு. அடுத்து இந்த கரு இருக்குல்ல, அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா பேரிஸ்பியர் அப்படிங்கிற மாதிரி கூட பேர் இருக்கு. சோ இது எப்படி ஈஸியா ஷார்ட்கட்டா ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப நான் ஷார்ட்கட் சொல்றேன் பாத்தீங்களா, லேப் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேலோடு, நம்ம எப்பவுமே மேலோடு, அதுக்குள்ள இருக்கிறது கவசம், அதுக்குள்ள இருக்கிறது கருவம். ஃபர்ஸ்ட் லித்தோஸ்பியர் இருக்கு. மேலோடுனாலும் கிரஸ்ட்னாலும் லித்தோஸ்பியர்னாலும் ஒண்ணுதான். அதே போல கவசம் அப்படின்னா அஸ்தனோஸ்பியர், கருவம் அப்படின்னா பேரிஸ்பியர் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த லித்தோஸ்பியர் இருக்குல்ல, அப்புறம் எழுதிருக்கோம் பாத்தீங்களா, நம்ம கூட படிச்சிருப்போம். இந்த லித்தோஸ்பியர் என்ன அப்படின்னா மேலோடு அப்படிங்கிற மாதிரி பேரு. இந்த லித்தோஸ்பியரை ரெண்டு கேட்டகரியா பிரிப்பாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா மேலோடு, இன்னொன்னு கீழோடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. கீழோடு, இன்னொன்னு மேலோடு அப்படிங்கிற மாதிரி, மேலோடு அப்படிங்கிற கூட எழுதி வச்சுக்கலாம். கீழோடு மேலோடு அப்படிங்கிற மாதிரி கூட எழுதி வச்சுக்கோங்க. சோ இந்த மேலோடு கீழோடுன்னு ரெண்டு இருக்கும். சோ அந்த நம்ம கூட படிச்சிருப்போம். மேலோடுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஷியால் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கீழோடுல என்ன இருக்கு அப்படின்னா ஷிமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சியால் அப்படின்னா சிலிக்கான் பிளஸ் அலுமினியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா கேட்பாங்க. சியால் அப்படின்னா சிலிக்கான் பிளஸ் அலுமினியம், ஷிமா அப்படின்னா சிலிக்கான் பிளஸ் மேங்கனீஸ். ஓகேங்களா, சிலிக்கான் பிளஸ் மேங்கனீஸ் அப்படின்னா என்னது, ஆஹ் கீழோடு அப்படிங்கிற மாதிரி. இந்த லித்தோஸ்பியர்ல தான் என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து படிச்சிருப்போம் பேஞ்சியா, பேந்தலசா அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். சோ அந்த பேஞ்சியாங்கிறது இதுதான். பேஞ்சியா அப்படின்னா நிலக்கோளம், இங்க இது வந்து பேந்தலசா. சோ அந்த பேஞ்சியா அப்படிங்கிற பகுதி எதுல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மேலோடுல, பேந்தலசா அப்படிங்கிற பகுதி கீழோடுலயே இருந்திருக்கு. பாத்தீங்களா, ஒரே ஒரு வீடியோல நம்ம எவ்வளவு தகவலை கொடுக்க முடியுமோ அவ்வளவுதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கவசம். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா மேண்டில் அப்படிங்கிற மாதிரி பேரு. இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அஸ்னோஸ்பியர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேரு. இந்த சோ அந்த கவசம் வந்து ரெண்டு கேட்டகரியா பிரிக்கப்படுது. ஒண்ணு வெளிக்கவசம், இன்னொன்னு உட்கவசம். ஓகேங்களா, இந்த வெளிக்கவசத்துல இருக்கிறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பாறைகள். பாறைகள்லாம் எதுல இருக்கு அப்படின்னா வெளிக்கவசத்துல. உட்கவசத்துலதான் என்ன இருக்கு அப்படின்னா எரிமலைகள். இதெல்லாம் எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த உட்கவசத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். வெளிக்கவசம் உட்கவசம்னு கவசம் ரெண்டா பிரியுது. வெளிக்கவசத்துல பாறைகள் இருக்கு, உட்கவசத்துல எரிமலைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இப்ப தெரிஞ்சு வச்சுக்கணும். பார்க்க போறது என்ன அப்படின்னா கருவம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கருவம் அப்படின்னா என்னது, கோர் அப்படிங்கிறதுனால ஒண்ணுதான். சோ இது பேரிஸ்பியர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. இதுவும் ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெளிக்கருவம், இன்னொன்னு உட்கருவம் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கப்படுது. வெளிக்கருவம், இன்னொன்னு உட்கருவம் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கப்படுது. இந்த உட்கருவத்தினுடைய வெப்பநிலை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஐயாயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. ரொம்ப முக்கியம். கருவத்துலதான் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நிக்கல்.
ஃபெரஸ் நைஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நைஃப் அப்படிங்கிற பகுதி எதுல இருக்கு அப்படின்னா நிக்கல்ல தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த, சாரி நைஃப் அப்படிங்கிற பகுதி எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கருவத்துல தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சியால் சிமா நைஃப் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேரிட்டவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. சூயஸ் அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். அதாவது சியால், இந்த சிமா, நைஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வச்சது யார் அப்படின்னா சுயஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இந்த ஒரு வீடியோல நம்ம புவியோட உள்ளமைப்பை பத்தி எல்லா தகவலும் பார்த்தாச்சு. தொடர்ச்சி அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.